சென்னைஸ் அமிர்தாவில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃபாரினில் போய் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எப்படின்னா 2 வருஷம் சென்னைஸ் அமிர்தாவுடைய மவுண்ட் ரோட் சிட்டியில் கேம்பஸில் மவுண்ட் ரோடில் படிப்பாங்க. மூணாவது வருஷம் மலேசியாவில் இருக்கக்கூடிய யூனிகாம் காலேஜில் 6 மந்த்ஸ் படிப்பாங்க. அடுத்த 6 மந்த்ஸ் மலேசியன் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ மலேசியன் ஏர்போர்ட்னா டூரிஸ்ட்டு அதிகமாக வரக்கூடிய, லட்சக்கணக்கான பேர் வரக்கூடிய ஒரு ஏர்போர்ட். அதில் மட்டுமே 30,000 பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்களில் ஒருத்தராக வேலை பார்க்கும்போது இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கிது. அங்கே முடித்து நல்லா ஒர்க் பண்ணி வெளியில் வரும்போது ஒரு கேபின் குரூவாக அங்கே வெளியில் வந்தால் கூட அங்கே கிடைக்கக்கூடிய சேலரி 10,000 ரிங்கெட்டில் இருந்து 15,000 ரிங்கெட் அப்படின்னு இன்னையோடைய ஃபங்க்ஷன்லேயே அதனுடைய யூனிகாமுடைய சேர்மன் மதிப்புக்குரிய டாக்டர் கேப்டன் ஏபி மன்சூர் மனான் மன்சூர் சார் சொன்னாங்க. ஸோ லட்சத்தில் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை சென்னைஸ் அமிர்தா இன்றைக்கி புரிந்துணர்வு மூலமாக ஸ்டூடெண்ட்டுக்கு கிடைக்கும். +2 முடிச்சிருந்து அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? சே ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கேபின் குரூவாக அவங்களுக்கு கோர்ஸில் சேரணும்னு விருப்பப்படுறாங்கன்னா விருப்பம் இருந்தால் மட்டும் பத்தாது. அதில் அவங்களுடைய அப்பியரன்ஸ் எப்படி இருக்கணும், எவ்வளோ ஹைட் இருக்கணும், எவ்வளோ வெயிட் இருக்கணும், இதையெல்லாம் நாம் இன்டர்வியூ பண்ணி தான் அவங்களுக்கு சீட்டே கொடுக்க முடியும். இது ஒன்று. கேபின் குரூ மாதிரியே ஒரு ஃப்ளைட்டை ஆப்ரேட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. டெஸ்பேச்சர்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் போய் அவங்க கற்றுக்கணுன்னா மினிமம் ஒரு குவாலிஃபிகேஷன் இன்வால்மெண்ட். அதே மாதிரி ஏர்போர்ட்டில் போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னாக்க communication skill, check in counter, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பேக்கேஜை வந்து ஆர்டர் பண்ணுறது, கிளைம் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே தனித்தனி கோர்சஸ் இருக்குது. அதை எல்லாமே சென்னைஸ் அமிர்தா டீட்டெயிலாக சொல்லித்தரப்போகுது. அப்படி சொல்லித்தர போகிறதுனால அதில் தகுதியான மக்கள் ஸ்டூடெண்ட்டை மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஏன்னா ஃபாரினில் போய் அவங்க கற்றுக்கிறதுனால குவாலிட்டியான இன்வால்மெண்ட்டான தகுதியான மாணவர்களை மட்டும் அந்த வாய்ப்பு கிடைக்க போகுது. கண்டிப்பாக இந்த கோர்ஸ் மட்டுமே பத்தாது, அவங்களுக்கு அடிஷ்னலாக நிறைய விஷயங்களை அவங்க கற்றுக்கணும். சே ஃபார் எக்ஸாம்பிள், அவங்கள இங்கே சேர்ந்ததுக்கப்புறம் க்ரூமிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தன்னை வந்து என்ன பண்ணிக்கணும், நல்லா அழகுபடுத்திக்கணும், நல்ல ஒரு இருக்க இருக்க அவங்களுடைய க்ரூமிங் டெவலப் ஆகணும். அதுக்காகவே நாங்கள் க்ரூமிங் தனியாக சொல்லித்தரோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில். அவங்களுக்கு இது வரைக்கும் அவங்க தாய்மொழியில் படித்து வந்திருப்பாங்க. பட் அதுவும் மட்டுமே பத்தாது. நீங்கள் ஒரு இன்றைக்கி நேஷனல் லெவலில் போய் ஒர்க் பண்ணணும்னா இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். அதை நாங்கள் சொல்லித்தரோம், எக்ஸ்பர்ட் மூலமாக சொல்லித்தரோம். அடுத்து ஒரு இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணணும்னா எதை எங்கே எப்படி பேசணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். அதை நாங்கள் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுன்னு டீட்டெயிலாக நம்ம சொல்லித்தரோம். ஸோ ஒன்று ஒன்றை பற்றியுமே டீட்டெயிலாக சொல்லித்தரதுனால இது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட் அப்படின்னாலே டிக்கெட் ஹேண்ட்லிங் பண்ணணும். ஏர்போர்ட் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் பேசஞ்சரை எப்படி ஹேண்டில் பண்ண தெரியணும். இது எல்லாத்துக்குமே தனித்தனி வேல்யூ ஆடட். மற்ற இடத்துலலாம் இந்த அயாட்டா அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேஷனுக்கு மட்டுமே 2 லட்ச ரூபா வாங்குறாங்க. ஆனால் சென்னைஸ் அமிர்தால இதை ஸ்டூடெண்ட் எஃபெக்டிவாக பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு தனி கோச்சிங் கொடுக்குறோம். ஸோ இவ்வளவு வேல்யூ ஆடட் இருக்கிறதுனால அதை யாரெல்லாம் ஒழுங்காக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க கண்டிப்பாக மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்டையும் விட பெஸ்ட்டாக வருவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியும்.